அனைத்து கட்சியினுடைய சகோதர சகோதரிகளே, இடுவாய் ஊராட்சி பொதுமக்களே, சான்றோர்களே மற்றும் நமக்கு ஆதரவளிக்க வருகை புரிந்திருக்கும் ஆறுமுத்தாம்பாளையம், வஞ்சிபாளையம், கரைப்பதூர், வேலம்பாளையம் ஆகிய ஊர்களைச் சேர்ந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் ஏன் இன்று இந்த இவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம் என்றால், நாம் காலங்காலமாக விவசாயம், விவசாய சார்ந்த தொழிலை சார்ந்து இந்த கிராமத்திலேயே குடியிருந்து கொண்டு வருகிறோம். இந்த கிராமம் சுற்றுப்புறம் தூய்மையாகவும் அமைதியான முறையிலே வாழும் மக்களுக்கு இந்த மாநகராட்சி குப்பைகளை கொண்டு வந்து கொட்டி சுகாதாரம் இல்லாமல் மக்கள் நோய்வாய்ப்பட்டு இறக்க நேரிடும் வகையில் அவருடைய செயல் அமைகின்றது. ஏற்கனவே இடுவாய் ஊராட்சியில் 100 ஏக்கர் பூமி வந்து திருப்பூர் மாநகராட்சிக்கு இருக்குது, மாநகராட்சிக்கு இருக்குதுன்னு சொல்றாங்க. அந்த 100 ஏக்கர் பூமியை திருப்பூர் மாநகராட்சி தான் காசு கொடுத்து வாங்கிச்சா அல்லது மாநகராட்சி பகுதியில் அந்த 100 ஏக்கர் இருக்கா? இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் இந்த கிராமப்புற மக்கள் பயன்பெற வேண்டும், கிராமப்புற மாணவர்கள் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக தானமாக கொடுத்த பூமி 100 ஏக்கர் பூமியை தானமாக கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் கனவு கண்டது, நாம் இல்லாவிட்டாலும் நம்மளுடைய எதிர்கால சந்ததியினர் இந்த பூமியை வைத்து இந்த கிராமம் முன்னேற வேண்டும் என்று கொடுத்துள்ளார்கள். அதில்தான் இந்த திருப்பூர் மாநகராட்சிக்கு தேவையான திருப்பூரிலேயே மிகப்பெரிய சோலார் மின் உற்பத்தி நிலையமான 40 மெகாவாட் மின் உற்பத்தி நிலையத்தை அமைத்துள்ளார்கள். அது போக ஏற்கனவே 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு குப்பைகளை கொண்டு வந்து இதே போல் கொட்ட முயற்சித்த போது இந்த கிராம மக்களை எல்லாம் ஒன்றிணைத்து போராடி இந்த இடத்தில் குப்பைகளை கொண்டு வந்து கொட்டக்கூடாது என்று நாம் கூறி வந்தோம். அதற்காக இருக்கும் காலி இடத்தில் ஒரு வெற்றி அமைப்பின் மூலமாக சுமார் 4 கோடி ரூபாய் செலவில் ஆக்சிஜன் உற்பத்தி நிலையமாக ஒரு மூங்கில் பூங்காவை அழகாக உருவாக்கி அதை சிறந்த முறையில் பராமரித்து வருகிறார்கள். ஒரு ஆக்சிஜன் உற்பத்தி நிலையமாக இருந்து வருகின்றது. அதாவது வந்து பாரதி சொல்லுவார், நல்லதோர் வீணை செய்து நலங்கட புழுதியில் எறிவது என்றோ என்று. ஒரு புழுதி இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு நல்ல மூங்கில் பூங்காவை அமைத்து ஒரு நல்ல சோலார் உற்பத்தி நிலையத்தை அமைத்து நல்ல கிராமப்புறம் இருக்கின்றது. பிஏபி பாசன திட்டத்திலே 2 வாய்க்கால்கள் நமக்கு பாசனம் வசதி இருக்கிறது. அதன் மூலமாக லாபகரமாக விவசாய தொழில் இல்லாவிட்டாலும் திருப்பூர் நகர மக்களுக்கு இங்கிருந்துதான் காய்கறி, பால் பொருட்கள் நாம் உற்பத்தி செய்து நாம் வழங்கி வருகிறோம். அதற்கெல்லாம் இந்த மாநகராட்சி பரிசாக கொடுப்பது இந்த குப்பையா? இந்த குப்பையை அவர்கள் மாநகராட்சியிலே வைத்துக் கொள்ளட்டும். மாநகராட்சியில் வைத்து பராமரிப்பதற்காக கோயில் வெளியில் ஒரு மிகப்பெரிய பிளான்ட் இருக்கின்றது. அதுபோக 28 இடத்துல வந்து குப்பையை தரம் பிரித்து அழிப்பதற்கான திட்ட வசதிகள் இருக்குது, பணம் இருந்திருக்குது. மத்திய அரசினுடைய தூய்மை பாரதத்துல வந்து 30,000 கோடி ரூபாய் பணம் கொடுத்திருக்காங்க.
ஆனா அதை எல்லாம் விட்டு போட்டு இங்க கிராமத்துல கொண்டு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 10 ஏக்கர் இடம் இருக்குது, அந்த இடத்துல வந்து கொட்டுறோங்கிறாங்க. அந்த 10 ஏக்கர் இடத்துல கொட்டினா இங்க ஒரு 15,000 மக்கள் வசிக்கிறான். அவர்களுடைய வீட்டுல வந்து நம்ம ஒரு சாதாரண ஒரு டம்ளர் தண்ணி கூட கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிரு. நாம வந்து கிராமத்தை காப்பதற்கு இந்த அரசாங்கமும் இந்த மாநகராட்சியும் இப்படி குப்பையை கொண்டு வந்து கொட்டால் எப்படி நாம் இங்கு உயிர் வாழ முடியும்? ஏற்கனவே கடந்த ஒரு 15-20 நாட்களுக்கு முன்பாக அந்த பாறைக்குழியில கைவிடப்பட்ட பாறைக்குழியில வந்து குப்பை கொட்டலாம்னு எந்த சட்ட விதிகளும் இல்லை. ஆனா இருந்தாலும் கூட சின்ன காளிவாளத்திற்கும் மேபுரம் இருக்கக்கூடிய பாறைக்குழியில கொட்டுவதற்கு முயற்சி செய்தார்கள். அப்பொழுது வந்து நமது இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் ஒரு பாலசுப்ரமணியம் அவர்கள் முயற்சியில வந்து அப்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து உள்ள நிலையை கூர்ணங்காட்டி அதை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்காங்க. சரி அப்பாடா, சரி இனிமேல் வரமாட்டாங்கன்ட்டு இருந்தா ஒரு 10 நாள் தான் இருக்குது. 10 நாள்ல திரும்பவும் வந்து இங்க வந்து குப்பை கொட்டுறோம்னு சொல்றாங்க. குப்பையை கொட்டுனாங்கன்னா இங்க நாம் யாருமே உயிர் வாழ முடியாத நிலை ஏற்பட்டு விடு. இது வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரம் அடைஞ்சு 79 ஆண்டுகள் இருக்குது. ஆனா இன்னைக்கு வந்து அரசாங்கம் வந்து அடக்குமுறையை கையாளுறாங்க. நம்ம போராடனா போராட்டத்துக்கு அனுமதி இல்லை, போஸ்ட் அடிக்கிறதுக்கு அனுமதி இல்லை, பிளக்ஸ் வைக்கிறதுக்கு அனுமதி இல்லை, நோட்டீஸ் அடிக்கிறதுனா கூட அனுமதி கேட்கிறாங்க. ஏன் இதே காவல்துறை நண்பர்களை கேட்டுக்கொள்கின்றேன், ஒருத்தருக்கு வந்து சுற்றுப்புறத்தை சுகாதாரமாக பேணி காக்கணும், அசுத்தம் செய்வோர் மீது வழக்கு தொடுக்கணும்னு இருக்குது, வழக்கு பதிவு செய்யணும்னு இருக்குது. அப்ப யார் மீது வழக்கு தொடுக்கணும்? மாநகராட்சி அலுவலர் மேல வழக்கு தொடுக்கணும். அவங்க வந்து குப்பைக்கு வந்து கொட்டுறாங்க. இதே வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம்னு ஒண்ணு இருக்குது. நம்ம வந்து ஆயுத பூஜைக்கு வந்து 2 வாழைக்கம்பத்தை கட்டினாலுமே ஒரு தேங்காய் உடைச்சாலுமே மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நீங்க வந்து குப்பை போடுறாங்கிறாங்க. ஏன் இப்படி குப்பையை கொண்டு வந்து மக்கள் குடியிருக்கிற பகுதியில் கொட்டலாமா? அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என்னாச்சு? அவர்கள் எல்லாம் நடவடிக்கை எடுக்க முன்வரவில்லை. நம்ம வந்து நம்ம கூறிக்கொள்வது, இங்க வந்து ஒரு டிராக்டர் இல்ல, ஒரு கிராம் குப்பை கூட மாநகராட்சிக்கு இருந்து இங்க வந்து நம்ம பகுதியில வந்து கொட்டக்க விட மாட்டோம். அதை தடுப்பதற்காக நம்ம உயிரை கொடுத்து போராடுவோம் என்று நான் சார்ந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதை மீறி எப்பவாவது வந்து இந்த குப்பையை கொட்டினாங்கன்னா எங்களுடைய செலவுல நாங்க அனைவரும் சேர்ந்து யார் கொண்டு வந்து கொட்டினாங்களோ அவருடைய அலுவலகத்திலையும் வீட்டிலையும் கொண்டு வந்து கொட்டி விடுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.